உறவுகள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அச்சம் என்பது மடமையடா, பொய் சொல்வது என்பது திராவிடத்தின் கொள்கையடா என்பது மிகச் சரியாக இருக்கும். இந்த காணொலியில் நம்ம பார்க்க இருக்கிறது என்னன்னா, பார்த்தீங்களா, அண்ணன் திருமாவளவன் மதுவை ஒழிக்க வேண்டும், மது விலக்கு வேண்டும் அப்படின்னு ஒரு மாநாடு நடத்திருக்கிறார். அதை அந்த மாநாட்டில் கலந்து கொள்வதற்காக திமுகவை தவிர்த்து மற்ற கட்சிகள் எல்லாம், அண்மையில் புதிதாக கட்சி தொடங்கிய நடிகர் விஜய், இன்று எதிர்கட்சியில் அமைந்திருக்கக்கூடிய அதிமுக, மற்ற கட்சிகள் எல்லாம் அழைத்திருக்கிறார். ஆனால் தமிழ் தேசியத்தின் அடையாளமாக இருக்கக்கூடிய அண்ணன் சீமானை குறிப்பிட்டு அவர் அழைக்கவில்லை. சரி, அண்ணன் திருமாவளவன் போல தமிழ் தேசியத்திற்கு பாடுபட்டவர்கள் எவரும் இல்லை என்று சொல்லும் அளவுக்கு உழைத்தவர் ஒரு காலத்தில் இன்று அப்படியே நேர்மாறாக போய் நிற்கிறார். அவர் மட்டுமா நிற்கிறார்? ஐயா சுபவியும் தான் அவ்வாறு போய் நிற்கிறார். அவர்கள் வரிசையிலே அண்மையில் தோழர் தியாகு அவர்களும் இணைந்து விட்டார். ஆனாலும் அவர் இவர்களோடு ஒப்பிடும்போது அந்த அளவுக்கு இல்லை, அந்த அளவுக்கு வைத்துக் கொள்ளலாம். சரி, இப்போ செய்தி என்னவென்றால் எல்லோரும் அறிந்ததுதான். அண்ணன் திருமாவளவன் தொடங்கக்கூடிய நடத்த இருக்கக்கூடிய அந்த மாநாடு மது ஒழிப்புக்கு எதிரான மாநாடு, மது விலக்கை கொண்டு வர வேண்டும் என்று வலியுறுத்தி இந்த மாநாட்டை செய்கிறார். அதுவும் அந்த மாநாட்டை அந்த மாநாடு நடத்துவதனுடைய நோக்கம் மதுவிலக்கு. அந்த மதுவிலக்கு என்பது இந்தியா முழுமைக்கும் வேண்டும் என்று அவர் சொல்கிறார். முன்பெல்லாம் தமிழ்நாட்டு அரசியலை தான் பேசிக் கொண்டிருந்தார். இப்போது அவர் அடுத்த கட்டத்துக்கு வளர்ந்து விட்டார், இந்திய அரசியலை பேசுகிறார். காரணம், தமிழ்நாட்டு அளவில் பெரிய அளவு அவருக்கு வேண்டிய உதவிகள் கிடைக்கவில்லை போல. ஆகையினால் திமுகவிற்கு எஜமானனாக முதலாளியாக இருக்கக்கூடிய ஆரிய கட்சிகளில் ஒன்றாகிய காங்கிரஸ் உடனே நேரடியாக கூட்டணியில் இருந்து விடலாம் என்று அண்ணன் திருமா முடிவு செய்து, திமுக வேண்டுமா காங்கிரஸ் வேண்டுமா என்ற ஒரு நிலை ஒருவேளை முடிவெடுக்க வேண்டிய சூழல் வந்தால் நிச்சயமாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் காங்கிரசின் கூட தான் கைகோர்த்து நிற்பார். 1.5 லட்சத்திற்கு மேல் தமிழ் தொப்புள் கொடி உறவுகளை ஈழ தேசத்தில் கொன்று அழித்ததை பற்றியெல்லாம் அவர் இப்போது கவலை கொள்வதில்லை. அதையெல்லாம் கடந்த நிலைக்கு போய்விட்டார். கர்நாடகாவிலிருந்து தண்ணீர், தமிழ்நாட்டின் உரிமையான நீரை கர்நாடகக்காரர்கள் திறந்துவிட மறுக்கிறார்கள். ஒரு சொட்டு நீர் கூட தரமாட்டேன் என்று முறைக்கிறார்கள்.
அது அவர்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது. அங்கே கடந்த தேர்தலில் போட்டியிட முயற்சி செய்த அண்ணன் திருமாவளவன் அவர்களை செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பும்போது, நீங்கள் அது பற்றி என்ன நினைக்கிறீர்கள் என்றால், அந்த மாநிலத்திற்கு என்ன தேவையோ அந்த அளவில்தான் ஒரு மாநில கட்சியாக எனது முடிவை எடுப்பேன் என்கிறார். அதாவது அங்கே இருக்கக்கூடிய பாஜகவும் காங்கிரசும் இந்திய தேசியம் பேசினாலும் கர்நாடக தேசத்திற்கு ஆதரவாகத்தான் அங்கே நிற்கிறார்கள், தமிழினத்திற்கு எதிராக நிற்கிறார்கள். உண்மையை சொல்ல வேண்டும் என்றால் கர்நாடக தேசத்திற்கு ஆதரவு என்பதல்ல, தமிழினத்திற்கு எதிராக. அதே நிலைப்பாட்டைத்தான் விடுதலை சிறுத்தைகள் கட்சியும் கர்நாடகாவில் எடுக்கும் என்று செய்தியாளர் சந்திப்பில் சொன்னவர் அண்ணன் திருமாவளவன். அவ்வளவு மிக மிக கசப்பான அளவுக்கு தள்ளி போய்கொண்டே இருக்கிறார். இப்போ அவர் வைத்த அந்த கோரிக்கையின் அடிப்படைக்கு பிறகு, இந்த செய்தி அறிவிப்புக்கு பிறகு, மாநாட்டு செய்தி அறிவிப்புக்கு பிறகு, இன்றைய தமிழக அரசின் அமைச்சராக இருக்கக்கூடிய ஐயா முத்துசாமி அவர்கள் ஒரு பதிலாக அண்ணன் திருமாவளவனுக்கு சொல்லியிருக்கிறார். யார்? திராவிடவாதிகள், திராவிட மாடல் அரசு. இந்த மாடல் அரசு தான் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக படிப்படியாக குடிக்காதவரை எல்லாம் குடிக்க வச்சு கெடுத்தது திராவிடம் தான். 30/8/1971 ஆண்டு தொடங்கியது இவர்களுடைய திட்டம். அதை தொடங்கி வைத்தவர் ஐயா கருணாநிதி அவர்கள். அவர் தொடங்கி வைத்ததை இன்று வரை திராவிடர்கள், அது அதிமுகவோ திமுகவோ இல்லை தோழமை என்ற பெயரில் அவர்களோடு ஒற்றுமையாக இருக்கக்கூடிய கட்சிகளும் திராவிடத்திற்கு ஆதரவாக இருந்து கொண்டு இந்த இழிநிலையை செய்து கொண்டிருக்கிறார். 1971இலிருந்து இன்று 2024 வரை படிப்படியாக குறைப்போம் என்று பம்மாத்து காட்டிக்கொண்டு இருக்கிறார். இதை நம்பிக்கொண்டு அண்ணன் திருமா அவர்கள், முத்துசாமி அவர்கள் படிப்படியாக மது விலக்கை அமல்படுத்துவோம், மதுக்கடைகளை குறைப்போம் என்று சொன்னதற்கு நன்றியும் மகிழ்ச்சியும் என்று இவர் மறுபதில் சொல்லியிருக்கிறார். இதுதான் ஆக சிறந்த நாடகம். எதற்கு எதிரான நாடகம்? ஆரியத்திற்கு ஆதரவான நாடகம், திராவிடத்திற்கு அடங்கி இருக்கக்கூடிய நாடகம்.
ஆனால் தமிழ் தேசியத்திற்கு எதிரான எல்லாம் நடிப்பு தான். திராவிடத்திற்கு அடிமையாக இருக்கிறேன் என்பது அதற்கு உள்ளாக ஆரியத்துக்கு துணையுடன் இருக்கிறேன், இந்திய தேசியம் பேச தொடங்கிவிட்டது திராவிடம் திமுக. கடந்த நாடாளுமன்ற தேர்தலிலே இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன் வாருங்கள் என்று கூக்குரலிட்டவர் ஐயா ஸ்டாலின். இவர்கள் யார் நினைத்து பாருங்கள். திராவிட நாடு, திராவிட நாடு கேட்டு போராடியதாக பம்மாத்து காட்டிய பம்மாத்துகள் தான் இந்த திராவிடர்கள். அடைந்தால் திராவிட நாடு, இல்லையேன் சுடுகாடு என்றார்கள். தமிழ்நாட்டையே சுடுகாடாக்கி விட்டார்கள். கள்ளக்குறிச்சி மறந்து விடுவோமா? அதற்கு முன்பு வட தமிழகத்தில் ஏற்பட்ட பேரிழப்புகள் 13 பேர் கள்ளச்சாராயத்தால் தான் கொல்லப்பட்டார்கள். திராவிட அரசால் கொல்லப்பட்டவர்கள் தான் அவர்கள். 60க்கும் மேற்பட்டவர்களை கள்ளக்குறிச்சியில் கொன்றளித்தார். அத்தனை அழிவுக்கும் காரணம் திராவிடம்தான். திராவிடம்தான் படிப்படியாக குடிப்போரை இன்னும் அதிகமாக குடிக்க வைத்தது, குடிக்காதவரையும் குடிக்க வைத்தது, படிப்பவரையும் ஆண் பெண் பாகுபாடு இல்லாமல் அனைவரையும் மதுக்கடை நோக்கி வர வைத்து குடிக்க வைத்துக் கொண்டிருக்கிறது. இவர்கள் படிப்படியாக குறைப்போம் என்று அவர்கள் அறிக்கை விடுவார்களாம். அதை ஏற்று சரிதான் என்று தலையாட்டி பொம்மை போல் அண்ணன் திருமா அவர்கள் அதற்கு மகிழ்ச்சியாக சொல்வார். நேற்றைய செய்தியாளர் சந்திப்பிலே நாம் தமிழர் கட்சியினுடைய ஒருங்கிணைப்பாளர் அண்ணன் சீமான் அவர்கள் சரியான வினாக்களை முன்வைத்தார். அதிமுக நீங்கள் வந்து எங்களுடைய மாநாட்டில் கலந்து கொள்ளுங்கள் என்று அண்ணன் திருமாவளவன் அழைக்கிறாரே, அதிமுகவிற்கு என்ன தகுதி இருக்கிறது? எப்படி திமுக இந்த மதுவிலக்குக்கு எதிராக இருக்கிறதோ, மதுக்கடைக்கு ஆதரவாக இருக்கிறதோ, அதே தான் அதிமுகவும் செய்தது. அவர்களை அழைப்பதன் நோக்கம் என்ன? இது அரசியலுக்கானது தான் என்பதை தெள்ள தெளிவாக விளக்கங்களோடு சொன்னார். அதற்கு மறுப்பு தெரிவிக்கும் விதமாக அண்ணன் திருமாவளவன் அவர்கள் இந்த அறிவிப்புகள் எல்லாம் கூட்டணிக்காக அல்ல, தேர்தல் வரும்போது மட்டும்தான் கூட்டணி பற்றி சிந்திப்பேன் என்பார். அப்படியெல்லாம் கிடையாது. அண்ணனுடைய ஒவ்வொரு நகர்வும் தேர்தலை நோக்கித்தான் இருக்கும். அதாவது எப்போது எதை சொன்னால் எங்கிடமிருந்து எந்த ஆதாயம் கிடைக்கும் என்ற அடிப்படையில் தான் பேசிக் கொண்டிருக்கிறார். ஒரு தமிழ் தேசியவாதியாக இருந்தபோதுதான் அவர் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக போராடிய போராளியாக இருந்தார். அப்போதுதான் அவர் உண்மையில் சிறுத்தையாக இருந்தார். இப்போது சிறு பூனையாகிவிட்டார், பூனையாக்கப்பட்டு விட்டார். அதற்கு இவரும் உடன்பட்டு போனார். திராவிடம் அண்ணன் திருமாவளவனை பூனையாக வைத்திருக்கிறது. அவர் ஒரு சிறுத்தை, தமிழ் தேசிய சிறுத்தையாக இருந்தவரை திராவிட பூனையாக்கிவிட்டது. இவரும் அதற்கு உடன்பட்டு இப்போது திராவிடத்திடம் இன்னும் அண்டிக் கொண்டிருக்கிறார்.
இந்த நிலை மாற வேண்டும். மதுவிலக்கு என்று ஒரு மாநாடு நடத்தப் போகிறேன், நாங்கள் பார்த்தீர்களா, ஆளும் கட்சிக்கு எதிராக, திமுகவிற்கு எதிராகவே மாநாடு நடத்தினோம் என்று பெருமையாக பேசுவார். ஒருவேளை அதிமுகவில் இணைந்தால். அப்படி இணையாமல் போனால் வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலிலும் திமுகவோட கூட்டணி தொடர்ந்தால் கூட, திமுகவின் கூட்டணியில் இருந்தால் கூட திமுகவுக்கு எதிராக ஒரு மாநாட்டை நடத்தியவர்கள் நாங்கள் தான் என்று மக்கள் மத்தியில் பேசுவார்கள். ஆனால் இது எல்லாம் பசப்பு சொற்கள், பசப்பு சொற்கள். இதை தமிழர்கள் ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அண்ணன் திருமாவளவன் மிக தெளிவாக, அவர் அரசியல் தெரிந்தவர், ஆகையால் தான் இதை நுணுக்கமாக அவர் செய்கிறார். இதை புரிந்து கொள்ள வேண்டும். ஐயா கருணாநிதி அவர்கள் 30/8/1971 தொடங்கியதுதான் தமிழகத்தில் சாரா கடை திறக்கப்பட்ட நாள், தொடங்கப்பட்ட நாள். அதன் பிறகு மதுவிலக்கை கொண்டு வருகிறோம் என்று 1973 ஆகஸ்ட் மாதம் 22ஆம் நாள் ஒரு அறிவிப்பு செய்திருக்கிறார். அதன் பிறகு 1996 ஏப்ரல் மாதம் 19ஆம் நாள் கழக ஆட்சி வந்துவிட்டால் மதுவிலக்கு மிக தீவிரமாக அமல்படுத்தப்படும் என்று தலைப்புச் செய்தியாக முரசொலியில் வந்தது. அதே போல 20/7/2015 முரசொலியில் திமுக கழகம் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் மதுவிலக்கை அமல்படுத்துவோம், தலைவர் கலைஞர் திட்டவட்ட அறிவிப்பு என்றெல்லாம் சொல்லி சொல்லி ஏமாற்றியவர்கள் இன்னும் ஏமாற்றி கொண்டிருக்கிறார். ஐயா ஸ்டாலின் அவர்களும் என்ன சொன்னார்? மதுவிலக்கை நாங்கள் அமல்படுத்துவோம் என்றார். அக்கா கனிமொழி அவர்கள் எங்கெல்லாம் செல்கிறாரோ அங்கெல்லாம் மதுக்கடைக்கு எதிராக பேசினார். பெண்களுடைய தாலிகள் எல்லாம் அறுக்கப்படுகிறது. உண்மையில் அறுப்பவர்கள் யார்? பெரியாரின் விழுதுகளாக இருக்கக்கூடிய ஐயா கி. வீரமணி அவர்கள் தான். அவர்தான் அவருடைய உறவினர்கள் பேரன் பெயர்த்தி அவருடைய உறவுகளுடைய தாலிகளை எல்லாம் விட்டுவிட்டு ஏமாந்த தமிழினத்தின் தாலிகளை எல்லாம் அறுத்து கொண்டிருந்தார். பெரியாரின் பேரை சொல்லி, ஐயா ஈவேராவின் பேரை சொல்லி அவர் தாலியை அறுத்து கொண்டிருந்தார். அது ஒரு புரட்சி என்று பேசிக் கொண்டிருந்தார். அதையும் நம்பிக்கொண்டிருக்கிறது கூட்டம், தமிழின கூட்டம். அதை நம்பும் அளவுக்கு தமிழர்களை மடையர்களாக, சிந்தனையற்றவர்களாக, அறமற்றவர்களாக மாற்றியதுதான் திராவிடம். இதில் பெரும் பங்கு ஐயா கருணாநிதி தொடங்கி இன்று இருக்கக்கூடிய ஐயா ஸ்டாலின் வரை இருக்கு. ஒவ்வொரு தமிழனும் தமிழச்சியும் தமிழ்நாட்டு மக்கள் ஒவ்வொருவரும் சிந்திக்க வேண்டும்.
இதுவரை தன்னலத்திற்காக, குடும்பத்திற்காக ஐயா கருணாநிதி அவர்கள் வேலை செய்தார், சொத்து சேர்த்தார், எல்லாம் செய்து கொண்டிருந்தார். ஆனால் இப்போது அதையெல்லாம் தாண்டி அடுத்த கட்டமாக ஐயா ஸ்டாலின் அவர்கள் ஆரியத்திற்கு நேரடியாக வேலை செய்கிறார். இந்திக்காரர்களை கொண்டு வந்து தமிழ்நாட்டில் புகுத்துகிறார்கள். இந்தியை திணிக்க விடமாட்டோம் என்று 400க்கு மேற்பட்டவர்கள் ஈகியானார்கள். பலர் நஞ்சுண்டும் தீயிட்டு கொளுத்தியும் தன் உடலை வருத்தி உயிரை போக்கி கொண்டார்கள் தமிழுக்காக. ஆனால் அந்த உயிர் இழப்புகளை எல்லாம், உயிர் ஈகத்தை எல்லாம் திராவிடம் தனதாக்கி கொண்டது. அதை இன்னும் தமிழர் அல்லாதவர்களும் தமிழர்களும் நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். தமிழர் அல்லாதவர்கள் தொடர்ந்து பொய் சொல்லிக் கொண்டே இருக்கிறார்கள். இந்திக்காக திமுக போராடியது என்ற அப்பட்டமான பொய், அப்பட்டமான பொய். மாணவர்கள் போராட்டம் தொடங்கி நடந்து கொண்டிருந்த வேளையிலே இந்த ஐயா அண்ணாதுரை அவர்கள் அந்த போராட்டத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை. இந்திக்கு எதிரான அந்த போராட்டம், மாணவர்களுடைய எழுச்சி போராட்டத்தை தடுத்து நிறுத்த முடியவில்லை. என்ன அறிக்கை கொடுத்தார் ஐயா அண்ணாதுரை அவர்கள்? கொடுத்த அறிக்கை என்ன? மாணவர்கள் நடத்துகின்ற இந்தி எதிர்ப்பு இந்த போராட்டத்திற்கும் திமுகவிற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்ற அறிக்கை கொடுத்தாரா இல்லையா? சூடு சொரணை இருந்தால் திமுக தான் இந்திக்காக போராடியதென்று நீங்கள் சொல்வீர்களா? நீங்கள் சொல்வதைத்தான் இந்த தமிழினம் இப்படி அறியாமையில் இருந்து கொண்டு நம்பிக்கொண்டிருக்கலாமா? தமிழர்களே, விழித்துக் கொள்ளுங்கள், விழித்துக் கொள்ளுங்கள். தன்னலத்துக்காக பெருக்கி பெருக்கிய கூட்டம் இப்போது ஆரியத்திற்காக நேரடியாக வேலை செய்கிறது ஐயா ஸ்டாலின் தலைமையில். இதை புரிந்து கொள்ளுங்கள். தொடர்ச்சியாக தொடர்ச்சியாக ஏமாற்றப்பட்டு கொண்டிருக்கிறோம். நமது உரிமைகள் எல்லாம் போகிறது. திட்டமிட்டு செய்கிறார்கள். அந்த 1965 ஏற்பட்ட மொழி போர் என்பது அதுபோல் ஒரு உயிர் ஈகம், மொழிக்காக உயிர் ஈகம் செய்தவர்கள் உலகில் எவரும் இல்லை தமிழர்களை தவிர. உலகத்திலேயே அதிகமாக மொழிக்காக உயிர் ஈகம் செய்தவர்கள் என்றால் அவர்கள் தமிழர்கள் மட்டும்தான். 400க்கும் மேற்பட்டவர்களை இந்திய அரசாங்கமே இந்தியாவின் குடிமக்களாகிய தமிழர்களை சுட்டு வீழ்த்தியது என்றால் இதை விட ஒரு இழிவு இருக்கிறதா? இதை விட ஒரு மொழிக்காக உயிரிழந்த உயிர் ஈகம் செய்த இனம் உலகில் வேறெங்கும் இல்லை என்பதை தமிழர்களே நன்கு புரிந்து கொள்ளுங்கள், நன்கு புரிந்து கொள்ளுங்கள். இனியும் திராவிடம் பேசுவதை நம்பிக்கொண்டிருக்காதீர்கள், நம்பிக்கொண்டிருக்கிறார்கள் இருக்காதீர்கள்.
ஆகையினால் இந்த நாடகங்கள், மதுவை ஒழிக்கிறேன் என்று சொல்லக்கூடிய நாடகங்கள் எல்லாம் ஒரு பம்மாத்து நாடகங்கள். அண்ணன் திருமாவளவன் அவர்கள் கட்சிக்காகவோ கூட்டணிக்காகவோ ஏதோ காரணத்துக்காக அவர் செய்கிறார். ஆனால் மதுவிலக்குக்காக அவர் இந்த முயற்சியை காட்டியது சரிதான், மகிழ்ச்சி தான், அதை நாம் வாழ்த்துவோம். ஆனால் அமல்படுத்த வேண்டியது யார்? திராவிடம், திராவிட மாடல் அரசு, ஐயா ஸ்டாலின். நேரடியாக என்னுடைய பதவியை நான் விட்டு தருகிறேன், பதவியிலிருந்து நான் விலகுகிறேன், இந்தியாவுடைய அமைச்சர் பதவியிலிருந்து தில்லியில் இருக்கக்கூடிய என்னுடைய அதிகாரத்தையே நான் இழக்கிறேன் என்று விசிகாவை சார்ந்த அனைவரும் பதவி விலகுகிறோம் என்று ஒரு அழுத்தம் கொடுத்தால் உடனே அது பெரிய செய்தியாகும். அண்ணன் திருமாவளவன் நினைத்தால் அதை செய்ய முடியும். ஆனால் அதை செய்ய மாட்டார். வெறுமனே பேசிக் கொண்டிருப்பார். இவ்வாறு செய்து கொண்டிருக்காமல் உண்மையாக நீங்கள் தமிழ் தேசியத்தை நீங்கள் பகடியாக தமிழ் தேசியத்தை பின்னுக்கு தள்ளி திராவிடத்திற்கும் ஆரியத்திற்கும் வேலை பார்க்கிறீர்கள். ஆரியத்திற்கும் திராவிடத்திற்கும் வேலை பார்ப்பதை அண்ணன் திருமாவளவன் உள்ளிட்ட ஏனையவர்கள் அனைவரும் விட்டு தள்ளுங்கள். நீங்கள் தமிழ்நாட்டில் வாழ்கிறீர்கள், நீங்கள் தமிழர்கள், நீங்கள் தமிழர்கள். நீங்கள் செய்ய வேண்டிய அரசியல் என்பது தமிழ் தேசியத்திற்கான அரசியல், தமிழ் தேசிய அரசியல். தமிழ்நாட்டின் நலம், தமிழ்நாட்டின் நிலம், தமிழ்நாட்டின் எல்லை, தமிழ்நாட்டு மக்களுடைய நலம் எல்லாவற்றுக்குமான அரசியல் என்பது தமிழ் தேசிய அரசியல் தான். அதைத்தான் நீங்கள் செய்ய வேண்டும். இதை அறியாதவர்கள் அண்ணன் திருமாவளவன் உள்ளிட்ட ஏனையவர்கள். ஆனால் அண்ணன் திருமாவளவனை நம்பி அவருடன் இருக்கும் உறவுகள், நண்பர்கள், அன்பர்கள், தோழர்கள், தோழிகள் அனைவரும் இதனை புரிந்து கொண்டு அண்ணன் திருமாவளவனுக்கு இதை நீங்கள் செய்யக்கூடாது தலைவரே என்று அவரிடம் நீங்கள் கோரிக்கை வையுங்கள், முன்மொழியுங்கள். நீங்கள் எல்லாம் சொல்லும்போது அவர் அதை ஏற்பார், அதை அவர் ஏற்பார். உங்களுக்காக தானே அரசியல் செய்கிறார். அவர் தமிழ் தேசியம் பேசிக்கொண்டிருந்தவர் இன்னைக்கு இந்திய தேசியம் பேசிக் கொண்டிருக்கிறார். அதனுடைய விளைவு என்ன? காணாமல் போய்விடுவார்கள். தமிழ்நாடு, தமிழர்கள், தமிழ் என்பதையே அழிப்பதற்காகத்தான் இந்த இந்திய தேசியம் பேசக்கூடிய கட்சிகள் எல்லாம் இங்கே செயல்பட்டு கொண்டிருக்கின்றன. அவர்களுக்கு ஆதரவாக செயல்படுவதை ஏற்க முடியுமா? அதை எவ்வாறு ஏற்பது? அது பிழை அல்லவா? அது அடிப்படை பிழை அல்லவா? இதை அறியாதவர் அல்ல அண்ணன் திருமாவளவன். அவருடன் இருப்பவர்கள் நீங்கள் இதையெல்லாம் அவரிடம் சொல்லுங்கள், நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் உண்மை என்னவென்று. சரியான களத்திற்கு நீங்கள் அண்ணனாக, தம்பியாக, உறவாக இருப்பது வேறு. ஆனால் நாம் வெறும் உறவாக இங்கே தொடர்ந்து நீடிக்க வேண்டும் என்றால், நமது தலைமுறை தொடர்ந்து தமிழ் நிலத்தில் வாழ வேண்டும் என்றால் தமிழ் தேசிய அரசியல் தான் நமக்கான அரசியல் என்பதை நீங்கள் புரிந்து கொண்டு தமிழ் தேசிய கருத்தியலை தாங்கி முன்னேற்ற பாதைக்கு செல்ல தோழர்கள், தோழிகள், உறவுகள், நண்பர்கள், அன்பர்கள், தோழர்கள் அனைவரையும் இரு கரம் கூப்பி அன்போடு அழைக்கின்றேன். தமிழால் ஒன்றிணைவோம், தமிழ் தேசியத்தை வளர்த்தெடுப்போம். அதுதான் தமிழ்நாட்டுக்கான அரசியல். நன்றி, வணக்கம்.